வணக்கம். நம்ம ஆதி சேனல் நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் லட்சுமி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஐயா கூட ஒரு 15 வருஷம் பழக்கம். இந்த மருத்துவர் கண்ணனையா பார்க்க வந்திருக்கோம். அவங்க எங்கே இருக்காங்கன்னா மதுரை மாவட்டம் உசிலம்பட்டிங்கிற கிராமத்தில் இருக்காங்க. அங்கே வந்து ஐயா வந்து எப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஆத்மாத்மா நண்பர், அப்புறம் எங்கள் ஃபேமிலி டாக்டர் வச்சுங்களேன், மருத்துவர். ஏன்னா நம்ம ஆங்கில மருத்துவத்தை விரும்ப மாட்டேன் எப்போவுமே. மாற்று மருத்துவத்தில் பெறும்போது மாற்று மருத்துவத்தில் ஒரு முக்கியமான விஷயமா நம்ம ஹோமியோபதி மருத்துவத்தை எப்போவுமே வேதாத்திரி மகரிஷி சொல்லியிருக்காங்க. அதில் வந்து அப்போவுமே எனக்கு எப்போவுமே பிடிக்கும். அதான் 15லேருந்து 17 வருஷம் பழக்கம் ஐயா எனக்கு. பல்வேறு வகையில் இக்கட்டான சூழ்நிலையில் எனக்கு வழிகாட்டி நம்ம எனக்கும் சரி, எங்கள் ஃபேமிலியிலையும் எங்கள் நண்பர்களுக்கும் எல்லாத்துக்குமே ஒரு உற்ற தோழனாகவும் உதவியாளராகவும் ஒரு தைரியத்தை கொடுப்பார். எப்போவுமே வந்து நம்ம மருத்துவரை பார்த்தோன்னா பயப்படுவோம். ஆஹா, என்ன சொல்ல போகிறார் மருத்துவர், நம்ம எப்படி இது ஒரு பெரிய பிரச்சனை எப்படி சால்வ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப பயந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஐயாவை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப உற்சாகமாக இருக்கும். ஏன்னா அவர் எது அதை சரி பண்ணி விட முடியா, ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஊக்கத்தை கொடுக்கக்கூடியவர். எவ்வளோ ஒரு இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அது மாதிரி வாழ்க்கையில் வந்து 17 வருஷம் பழக்கம். ஐயா வந்து நீ சந்திக்க போகிறோம். ஐயா நம்மளோட கேள்விகளை வந்து நம்மளோட தனிப்பட்ட உங்களுக்கு தெரிஞ்ச வேண்டிய சரி, நம்ம பொதுமக்களுக்கு தெரிய வேண்டிய கேள்விகளை கேட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை புரிஞ்சுக்கலாம். வாழ்க வளமுடன்.
ஐயா வணக்கங்க ஐயா.
வாழ்க வளமுடன்.
இப்போ லட்சுமி நாராயணன் ஐயா வந்து சொன்னாங்க உங்களை பற்றி. இப்போ வந்து நீங்கள் நிறைய இத்தனை வருட அனுபவத்துலங்கய்யா நிறைய மக்களுக்கு நீங்கள் க்யூர் பண்ணியிருப்பீங்க. அதாவது இங்கிலீஷ் மெடிசனில் ரொம்ப சிரமப்பட்டு க்யூர் பண்ணுறது கூட நம்ம மெடிசனில் ரொம்ப ஈஸியாக க்யூர் பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு நல்ல அனுபவம் இருந்தால் எங்க கூட பகிர்ந்துக்கோங்க.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. உலகத்தில் தோன்றி மறைந்த அனைத்து சித்தர்களுக்கும் மகான்களுக்கும் என்னோடு கலந்து இந்த உரையை நிகழ்த்துமாறு அன்போடு பணிக்கிறேன். வாழ்க வளமுடன். ஐயா, நீங்கள் கேட்ட கேள்வி வந்து கடந்த காலத்தில் 30 ஆண்டுகளாக மருத்துவம் பார்த்துட்டு வர்றீங்க. இந்த ஹோமியோபதி மருத்துவ முறையில் எவ்வளோ பேரை குணமாக்கியிருப்பீங்க, அதில் ஏதாவது ஒன்று எங்களுக்கு சொல்லுங்கய்யா. இதில் பார்த்தீங்கன்னா வியாதின்னு பார்த்தீங்கன்னா கேன்சரை சரி பண்ணியிருக்கோம். 10 ஆண்டுகள் 15 ஆண்டுகள் குழந்தை இல்லைன்னு வந்திருக்கிற தம்பதிகளுக்கு ஹோமியோபதி மருத்துவ முறை மூலமாகவும் நம்ம எளிமையான முறையில் சரி பண்ணியிருக்கிறோம். எல்லோரும் ஒரு குழந்தை 2 குழந்தையோடு இருக்காங்க. 1 வருஷம் 2 வருஷம் 3 வருஷம் குழந்தை இல்லை, 5 வருஷம் குழந்தை இல்லைன்னு வர்றவங்களாம் நூற்றுக்கணக்கான பேரை நாங்கள் குணமாக்கியிருக்கோம். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா அலோபதி மருத்துவ முறையில் அசூஸ்பெர்மியான்னு சொல்லுவாங்க. அதாவது ஆண்களுக்கு விந்தணுவே இல்லாத நிலை.
மோட்டிலிட்டியே இருக்காது, அந்த உயிரணுக்கள் வேலையே செய்யாது. அசூஸ்பெர்மியா அப்படின்னு அந்த விந்து பரிசோதனையில் அந்த லேபில் அந்த ரிசல்ட் கொடுப்பாங்க. அப்போ என்ன செய்கிறாங்க அலோபதி மருத்துவர்கள், அவ்வாறான நோயாளர்களுக்கு உங்களுக்கு குழந்தையே பிறக்காதுங்க, அதுக்கு எங்கள் வைத்திய முறையில் அதுக்கு மருந்துகளே இல்லைங்க, ஒரே வழி டெஸ்ட் டியூப் பேபி மட்டும்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போன்ற அந்த நோயாளர்கள், அந்த தம்பதியர்கள் எங்களிடம் வர்றாங்க. நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, நாங்கள் அலோபதி மருத்துவ முறையினுடைய பார்வை ஒரு உடலை மட்டும் பார்ப்பாங்க, நாங்கள் உயிரை மட்டும்தான் பார்ப்போம். எங்கள் மருந்துகளே பார்த்திங்கன்னா கசகசா தண்டி கடுகு தண்டி இருப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னா, எந்த மூலப்பொருளிலிருந்து நாங்கள் மருந்து எடுத்திருந்தாலும் அந்த மருந்துகளை நாங்கள் நுண்ணிய அலைக்கு உயிராற்றல் எப்படி பரமாணுக்களால் இந்த பிரைமரி எனர்ஜி பார்ட்டிக்கல்னு சொல்லுவாங்க இந்த பிரபஞ்சத்தில், அதைத்தான் சித்தர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க, அதை ஜீவாத்மா என்றும் வெளியில் பிரபஞ்சம் முழுவதும் இருக்கிறத ஐயா வேதாத்திரி மகரிஷி அவங்க வந்து மகா காசம்னு சொல்லுவாங்க, அதவே பரமாத்மான்னு சொல்லுவாங்க. இந்த ஜீவாத்மா பார்த்திங்கன்னா அதை மகரிஷி அவங்க அதை இன்னும் அதை இந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி இந்த விஞ்ஞான யுகத்தில் அதுக்கு ஒரு வார்த்தை போடுறாங்க, பயோமேக்னட்டிசம் அப்படின்னு சொல்கிறாங்க, ஜீவகாந்தம். இந்த ஜீவகாந்தம் என்பது அரூபமாக நம்ம உடம்புல மையம் வைத்துக்கொண்டு அது உடல் பூரா இயங்குது, அதில் புலன்கள் வழியாகவும் அந்த ஜீவகாந்த அலை வெளியேறுது. சொல்லுவாங்க இல்லையா ஒரு பழைய பாடலில் கூட, இது ஓட்டை வீடு 9 வாசல் இதற்குள்ளே ஆசை என்ன அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த உடம்புல 9 ஓட்டை இருக்குது, இந்த ஓட்டைகள் வழியாக இந்த ஜீவகாந்த அலை வெளியேறி கொண்டே இருக்கும். இந்த வெளியேறுறதுல தான் நமக்கு புலனின்பங்களான இந்த கேட்கும் திறன், பார்வை திறன், பேசும் திறன், சிந்தனை ஆற்றல் திறன், அந்த டைஜஸ்டிவ் சிஸ்டம் ஒர்க் பண்ணுறது எல்லாமே இந்த ஜீவகாந்த அலையில் தான் வேலை செய்யுது. இந்த அலோபதி மருத்துவ முறை உயிர், ஜீவகாந்தம், ஆட்டோ டைனமிசம் இதெல்லாம் விட்டுறாங்க. அவங்களுக்கு தேவை உடல், அதையும் கூட கறிக்கடை மாதிரி பார்ப்பாங்க. கண் டாக்டர், பல் டாக்டர், தோல் டாக்டர், எலும்பு டாக்டர், இருதய டாக்டர், மனநோய் டாக்டர், கர்ப்பப்பை டாக்டர் அப்படின்னு சொல்லி மனிதனை முழுமையாக பார்க்கறது இல்லை. காரல் மார்க்ஸ் கூட தன்னுடைய தத்துவமான இந்த இயக்கவியல் தத்துவத்தை ரெண்டாக பகுக்கிறாங்க. ஒன்று டயலெக்டிக்கல் மெட்டீரியலிசம், இன்னொன்று மெக்கானிக்கல் மெட்டீரியலிசம் சொல்லுவாங்க. டயலெக்டிக்கல் மெட்டீரியலிசம் என்றால் இயக்கவியல் பொருளியல்னு அர்த்தம். மெக்கானிக்கல் மெட்டீரியலிசம் என்றால் நிலையியல் பொருளியல்னு அர்த்தம். இப்போ கண்ணுனா கண்ணை மட்டும் நிலையாக பார்ப்பது, மற்ற உறுப்புகளை முன்பின் தொடர்புடைய உறுப்புகளை விட்டுவிடுவது. கல்லீரல்னா கல்லீரலை மட்டும் பார்ப்பது, பற்கள்னா பற்கள் டாக்டர் பல்லை மட்டும் பார்ப்பார்.
தோல் டாக்டர் தோலை பார்ப்பார். அவர்கிட்ட கேட்டோம்னா, நீங்கள் இன்றைக்கி எத்தனை பேரை பார்த்தீங்க? நான் 100 தோலை பார்த்தேன்னு சொல்லுவார். நாங்கள் என்ன சொல்கிறோம், ஹோமியோபதி மருத்துவர்களாகிய நாங்கள் இன்றைக்கி 100 மனிதர்களை பார்த்தோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இண்டிவிஜுவாலிட்டி, உயிர் இருக்குது, மனசு இருக்குது, அறிவு இருக்குது, பிறந்தது முதற்கொண்டு இன்று வரைக்கும் வாழ்ந்து வந்த அனுபவ பதிவுகள் இருக்குது. இவைகளுடைய ஒட்டுமொத்த வெளிப்பாடு தான் நோய் நலம். அது எவ்வளோ நலமாக இருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியணும். அப்போ தான் அதிலிருந்து எவ்வளவு அவங்க மாறி இருக்காங்க, அதைத்தான் நம்ம நோயின்னு சொல்கிறோம். மனசில் இப்போ கோபம் வருது, ஒரு கவலை இருக்குது, அது மனசு சார்ந்த நோய். பல்லில் பூச்சி பல் இருக்குது, அது ஒரு நோய், பற்களில் உள்ளது. தோலில் ஒரு அரிப்பு இருக்கும், சின்னதாக பொறி பொறியாக இருக்கலாம், அது தோலில் உள்ள வியாதி. இந்த தோலில் உள்ளது, பல்லில் உள்ளது, கண்ணில் உள்ளது, உடல் உறுப்புகளில் உள்ளது, இரத்த ஓட்டத்தில், மூட்டு இணைப்புகளில் ஒரு வலியாக இருக்கலாம், குறுக்கு வலியாக இருக்கலாம், மூட்டு வலியாக இருக்கலாம், கிட்னியில் கல்லே கூட அவருக்கு இருக்கலாம். ஒரே ஆளுக்கு கூட இவ்வளவு உபாதைகள் இருக்கும். இந்த இவ்வளவு உபாதைகளுடைய மையம் எது, கோர் சென்டர் எது அப்படின்னா அந்த உயிர் தான். அந்த உயிர் ஆற்றலில் உள்ள அந்த மையத்தை வச்சுக்கொண்டு இவ்வளவு உறுப்புக்குள்ளேயும் கிளை போல பல கிளைகளாக பல்வேறு நோய்களாக ஒரு மனித உடலில் வெளிப்படும்.
ஒரு முக்கிய பங்குயா. பரிணாம வளர்ச்சியின் முதிர்ந்த ஒரு இடம்னு பார்த்தீங்கன்னா மனம் தாங்கய்யா.